வணக்கம், காங்கயம் கன்னிமார்லேருந்து உங்கள் ரேடியா பேசுகிறேன். இன்னைக்கு பதிவு என்னன்னா, துலா ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும்? துலாம் ராசி பொதுவாகவே தராசு காலச்சக்கரத்துக்கு 7ஆம் இடம், தராசு சின்னமாக கொண்டதே துலாம் ராசி. எதுலேயுமே நேர்மையாகவும் சுய மரியாதையை எதிர்பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எந்த இடத்துலையும் அவங்களுக்கு மதிப்பு மரியாதை இல்லைன்னா அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க. அது நேர்மையாக இருக்கணும். அனாவசியமாக செய்யற தப்பை தன் மேலே போட்டால் பொறுக்காதவங்க. எதுலேயுமே நேர்மையாகவும் நீதிமானாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க துலா ராசிக்காரர். இன்னைக்கு எப்படி இருக்கு இவங்களுக்கு படிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படிப்பு அடிப்படை கல்வி பொதுவாகவே படிப்புங்கிறது ராசிக்கு 4ஆம் அதிபதி கேந்திராதிபதி பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல போய் இன்னைக்கு சனிக்கு சந்திரன் 6, 8 இருக்கிறதுனால துலாம் ராசிக்கு பொதுவாக படிப்புல சிறு சிறு தடைகள் ஏற்படுமுங்க. இன்னைக்கு அப்பா சொன்னாலும் சரி அம்மா சொன்னாலும் சரி பிள்ளைங்க படிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் இல்லைங்க, படிக்க மாட்டாங்க. அதனால நல்ல ஒரு டீச்சர்ஸ் நல்ல ஒரு டியூஷன் சென்டராக பார்த்து அனுப்பிச்சி விடுறது அடிப்படை கல்வி குழந்தைகளுக்கு சிறப்பாக இருக்குமுங்க. உயர்கல்வி படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா ஹாஸ்டலில் கொண்டு போய் விட்டு படிக்க வைக்கிறது இன்னும் சிறப்பாக இருக்குமுங்க. சரி, ஓகே. அடுத்தது உத்தியோகம் வேலை துலாம் ராசிக்காரருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு ராசிக்கு, அதாவது துலாம் ராசிக்கு ஜீவனகாரகன் ராசிக்கு 6ஆம் இடத்துல போய் அந்த 6ஆம் அதிபதி தன் வீட்டுக்கு பாதகஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்ககிட்டயே வேலை கற்றுக்கிட்டு உங்களுக்கே துரோகம் செய்யக்கூடிய ஆட்கள் உங்க பின்னாடியே இருப்பாங்க. வேலை செய்யற இடத்துல முதல் பாதகமான செயல்களை செய்யக்கூடியது, அவங்க செய்யற தப்ப உங்க மேல பழி போடுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இந்த துலாம் ராசிக்காரருக்கு இன்னைக்கு வருமுங்க. சரி, சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு எப்படி அப்படின்னா, இன்னைக்கு சொந்த தொழில் துலாம் ராசிக்காரர் பார்த்தீங்கன்னா சொந்த தொழில் பொதுவாகவே தொழிலுங்கிறது கொஞ்சம் தொய்வடைஞ்சாலும் ஆனால் பெருசா பாதிக்கிற அளவுக்கெல்லாம் வராது. இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்கலாமா, இல்லை இன்னொரு கடை ஒன்று போடலாமா அப்படிங்கிற, இன்னொரு ஆஃபீஸ் இன்னொரு நெட்வொர்க்கை பெருசு பண்ணலாமா அப்படிங்கிற சிந்தனைகள் அதிகமாக போகுங்க துலாம் ராசிக்காரருக்கு. தாராளமாக செய்யலாம். அவங்க ஜாதக ரீதியாக எப்படி அமைப்புங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குண்டான முயற்சிகளை நீங்கள் எடுக்கலாமுங்க. சரி, வீடு வாசல் கட்டலாமா அப்படின்னு கேட்டால் இப்போ பார்த்தீங்கன்னா துலா ராசிக்காரருக்கு பழைய வீட்டில் ஆல்ட்ரேஷன் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வரும். கண்டிப்பாக அது சம்மந்தப்பட்ட சிறு சிறு வேலைகளை வீடு செய்ய வைக்கும். இல்லை நாங்கள் புதுசாக வேற வீடே நாங்கள் வாங்கலான் இருக்கோம் அப்படின்னா கட்டண வீடு வாங்குறது ரொம்ப சிறப்புங்க. அதுவுமே அவங்க அவங்க ஜாதக ரீதியாக எப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு தாராளமாக நீங்கள் இடந்தடம் வாங்குறது, வீடு வாசல் வாங்குறது வாங்கலாமுங்க. ஓகே, திருமணம் எப்படி இருக்கும்? திருமணத்துக்கு உண்டான சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் அருமையான மாதம். இந்த மாதங்கள்ல பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பொண்ணு மாப்பிள்ளை எது கிடைக்காம இருக்காங்களோ அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சாதகமான சூழல். சரி, ஓகே. இதுக்கு மேலே இந்த துலாம் ராசிக்காரரு உத்தியோகத்துக்கு வேற ஏதாச்சும் நம்ம பண்ண முடியுமா அப்படின்னா உத்தியோகத்துக்காக இடமாற்றம் கண்டிப்பாக பண்ணக்கூடிய சூழல் வரும். ஹாஸ்டலில் தங்கி படிக்கக்கூடிய சூழல் வரும். திருமணம் நல்ல விதமாக நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஓகே, இதுக்கு இதெல்லாம் பிரச்சனை இருக்கு, இதையெல்லாம் நாங்கள் எப்படி கடந்து போகிறது, என்ன வழிபாடு செய்யறது, அதுதான் உங்களுடைய கேள்வி இல்லைங்களா? அதுக்கு இந்த துலா ராசிக்காரர் இந்த மாதம் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, சப்த கன்னிகளுடன் இருக்கும் கருப்பராயன் வழிபாடு, கன்னிமார் கருப்பராயன் வழிபாடு நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இன்றைய மாதம் உங்களுக்கு சிறப்பாகவும் செம்மையாகவும் நல்ல வளர்ச்சியாகவும் கண்டிப்பாக இருக்கும். ஓகே, அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரேணுகா. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வளர்க ஜோதிடம். கந்தன் பாதம் கனவிலும் காக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.